TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படிக்கிற எல்லாருமே நல்ல மார்க் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யார் நல்ல மார்க் எடுப்பா அப்படின்னா, இப்போ ஒரு டாபிக் படிப்பாங்க, அந்த டாபிக்ல இருந்து ஒரு 2-3 டெஸ்ட் வந்து போட்டு பார்ப்பாங்க. புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய பாடத்துக்கு தகுந்த மாதிரி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, already syllabus previous year questions எல்லாமே நம்ம வந்து குரூப்பில் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து படிப்பாங்க, ஆனால் பாஸ் பண்ண மாட்டாங்க. யார் பாஸ் பண்ணுவா அப்படின்னா, யாரெல்லாம் வந்து தான் மேலே தன்னம்பிக்கை வச்சு சிலபஸ் வைஸ் வந்து படிக்காங்களோ, ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, நான் சிவி வர போனேன், எனக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கல, இப்போ மறுபடியும் நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்களுமே இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஈஸியாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில், அதாவது நான் சொல்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். Okay, so first of all PG plus BEd படித்த எல்லாருமே வந்து PG TRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, அதாவது அப்ளை பண்ணுவாங்க. பட் அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணுறா அப்படின்னு பார்க்கும்போது அப்ளை பண்ணிட்டு அந்த பாடத்திட்டத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக டெய்லியுமே வந்து யாரெல்லாம் படிக்காங்களோ, படித்தது மட்டும் இல்லாமல் ஒரு டாபிக் படிக்காங்கன்னா அந்த டாப்பிக்ல இருந்து ஒரு டெஸ்ட்டை போட்டு பார்க்காங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து ஜாப் வந்து வாங்குறாங்க. அப்போ இதில் யாரெல்லாம் ஜாப் வாங்க மாட்டேங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்க, அதாவது ஒரு நாள் படிப்பாங்க, அடுத்து 2 நாள் வந்து படிக்க மாட்டாங்க. அடுத்து என் ஃப்ரெண்டு படிக்கான், ஸோ நானும் படிக்கேன், என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் படிக்காங்க, ஸோ நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க படிக்காங்க நானும் படிக்கேன் அப்படின்னு சொல்லி படிக்கிறவங்க வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி டெய்லியுமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் பாக்டீரியா, வைரஸ், தாலபைட் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அதனை சார்ந்த தகவல் எல்லாத்தையுமே டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் படிக்கிற எல்லாருமே நல்ல மார்க் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யார் நல்ல மார்க் எடுப்பா அப்படின்னா, இப்போ ஒரு டாபிக் படிப்பாங்க, அந்த டாபிக்ல இருந்து ஒரு 2-3 டெஸ்ட் வந்து போட்டு பார்ப்பாங்க. ஏன்னா படிக்கிற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து புக்கை பரட்டி பரட்டி படிப்பாங்க. ஆனால் ஒரு டாப்பிக்கை நல்லா படித்து ஒரு டெஸ்ட்டை போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் அந்த டாப்பிக்ல இருந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, ஈஸியாக கேட்காங்களா கஷ்டமாக கேட்டாங்களா? ஈஸியாக கேட்டாங்கன்னா எல்லாருமே ஆன்சர் பண்ணுவாங்க. பட் அந்த கொஸ்டினை குழப்பி அதை மட்டும் இல்லாமல் ட்விஸ்டடாக கேட்கும்போது மட்டும்தான் நல்லா படிச்சிருந்தாலும் அந்த கொஸ்டினை அனலைஸ் பண்ணி ஈஸியாக வந்து ஆன்சர் கொடுக்க முடியும். சும்மா நம்ம ரீட் பண்ணணும் அப்படின்னா இது நமக்கு தெரியாது போல அப்படின்னு சொல்லி தப்பாக ஆன்சர் பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லாமல் படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒரு டாப்பிக்கை படிச்சுட்டு டெஸ்ட் போடுறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். அப்போ அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை TRB board வந்து வெளியிட போகிறாங்க. அதே மாதிரி நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த 60 நாட்களில் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அதுக்கு நம்ம இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய பாடத்துக்கு தகுந்த மாதிரி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து கால் பண்ணி கேட்பாங்க, சார் நான் வந்து 2005 படித்தேன், 2015 படித்தேன், அப்போ படித்த புக்கு வந்து என்கிட்ட இருக்குது, அந்த புக்கை நான் இப்போ படித்தேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து அதுலேருந்து கிடைக்கும். ஆனால் நல்ல டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதை நம்ம படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஓல்டு புக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிருங்க, நியூ புக்கு அதே மாதிரி நியூ இன்ஃபர்மேஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். எல்லா எக்ஸாமும் அதாவது எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸை மட்டும்தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு மேஜர் எக்ஸாம். அதாவது தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து நீங்கள் ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து எழுதுவீங்க. மெயின் எக்ஸாமை வந்து மார்னிங் 10 to 1 வந்து நீங்கள் எழுதுவீங்க. ஆனால் பேப்பரை கரெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேப்பரை வந்து அதாவது மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் வந்து பண்ணுவாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பேப்பரில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணம் கொண்டும் வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. தமிழ் தகுதி தேர்வு பேப்பரில் ஃபெயில் அப்படின்னா அப்படியே மெயின் பேப்பரை வந்து ஓரம் கட்டிச்சிருவாங்க. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். Must importance. அதே மாதிரி நான் TNPSC Group 4 படித்தேன், போன வருஷம் நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், இந்த நியமன தேர்வுக்கு வந்து படித்தேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து ஸ்கூலில் இத்தனை வருஷமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தலக்கணத்தோட ஒரு அசால்ட்டோட வந்து படிக்காமல் இருக்காதீங்க. போன வருஷம் கேட்ட கொஸ்டின் வேற, இந்த வருஷம் கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து வேற. போன வருஷம் ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். பட் இந்த வருஷம் அதை விட ரொம்ப டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி படித்ததை யார் திரும்ப திரும்ப படிக்காங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளரே தவிர, நான் போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்க, கவனமாக இருங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்ல மார்க் எடுக்க பார்க்கணும். சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து தெரியும், நம்ம சிலபஸ் வைஸ் வந்து படிக்கணும். சேம் டைம் வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதை நம்ம மேட்ச் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ அப்போ அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணியிருக்கும். 6 to 12 வரைக்குள்ள என்ன லெசனோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் படம் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள தமிழ் படம் எல்லாமே வந்து டெஸ்ட் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். பாட்னி அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள பாட்னி லெசன்ஸ் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சுவாலஜி அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இலை டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எல்லாமே வந்து டிகிரி லெவல் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிகிரி லெவல் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே 6 to 12 வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் degree level UG PG reference இந்த மூணையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நான் ஸ்கூலில் வந்து 2-3 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். சேம் டைம் வந்து நான் வந்து ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், ஆனால் என்னால் பாஸ் பண்ண முடியலை, நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க. எப்போதுமே வந்து ஒரு எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து சிலபஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே சேர்த்தது மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இல்லை நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒர்க் பண்ணாமல் இருக்கேன், நான் வந்து படிச்சிருக்கேன் படிக்காமல் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து பாசிபிள் கிடையாது. ஓகே, சிலபஸ் வைஸ் படிக்கணும், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும், சேம் டைம் வந்து ரிப்பீட்டடாக படிக்கணும். பல புத்தகத்தை வந்து படிக்க வேண்டாம், அதாவது நிறைய புக்கை வந்து படிக்க வேண்டாம், ஒரே புக்கை பல டைம் வந்து படிங்க, ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா already syllabus previous year questions எல்லாமே நம்ம வந்து குரூப்பில் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பாடத்துக்குமே வந்து அந்தந்த குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுங்க. சேம் டைம் இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாடத்துக்கு வந்து முடியக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து இருக்குது. இதுக்கப்புறமா வந்து new syllabus wise UG PG reference இது எல்லாமே நம்ம மேட்ச் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அப்படின்னா உங்களுக்கு அந்தந்த குரூப்பில் மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகும். தமிழ் மீடியம்னா தமிழ் அப்டேட் ஆகும், English மீடியம்னா English அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு மெட்டீரியல் கொடுத்துட்டு, அதாவது யூனிட் 1 வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த யூனிட் 1 நீங்கள் பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த டெஸ்ட்டை வந்து டாபிக் வைஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் நிறைய புக்கை வந்து நீங்கள் வந்து படிக்க வேண்டாம். ஒரே புக்கை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக வந்து படிங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நான் அது படிக்கேன் இது படிக்கேன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை வந்து குத்தி விடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம பயந்துடக்கூடாது. ஓகே, ஏன்னா நிறைய பேர் வந்து சார் என் ஃப்ரெண்டு வந்து அப்படி படிச்சுட்டு இருக்கான், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அகாடமி வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்க ஃப்ரெண்டு அப்படி பண்றாங்க, மற்ற அகாடமி அப்படி பண்றாங்க, ஓகே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதுதான் வந்து மெயின் பாயிண்ட். ஓகே, அதனால நம்மளை சுத்தி என்ன நடக்கு அதை நம்ம பார்க்காம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்றேன் அப்படின்னா அதுக்கு உண்டான கண்டென்ட் ஸ்கிரிப்ட் எல்லாமே நான் பார்க்கணும். அதை பார்க்காம நான் மற்றவங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் வந்து இப்படி ஃப்ளூன்சியாக வந்து பேச முடியாது. அதுதான் வந்து மெயின் மேட்ரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சொசைட்டியில் இந்த உலகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கான வேலையை மட்டும் பார்க்கும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்காங்க. மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம போட்டியாளர்களை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து போட்டி போட மாட்டோம், சும்மா கை கிளாப் மட்டும்தான் பண்ணுவோம். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்க. PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து படிப்பாங்க, ஆனால் பாஸ் பண்ண மாட்டாங்க. யார் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னா யாரெல்லாம் வந்து தான் மேலே தன்னம்பிக்கை வச்சு சிலபஸ் வைஸ் வந்து படிக்காங்களோ, ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு. மேஜர் டெஸ்ட்டுக்கு வந்து அந்தந்த பாடத்துக்கு வந்து தனித்தனி குரூப் இருக்கு, அதில் எல்லாமே டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு. அது போக சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா குரூப்லேயுமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து படிக்க பார்க்கணும். அதை விட்டுட்டு நான் இப்போ தான் ஜாயின் பண்ணேன், எனக்கு வந்து எல்லாமே வந்து மொத்தமாக வேணும், நான் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா தயவு செய்து நம்ம அகாடமியில் அப்படி சொல்கிறவங்க வந்து ஜாயின் பண்ண வேண்டாம். நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணுறீங்க, அதாவது எங்கள் அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரு சில அறிவுரைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அப்செட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொடுக்கக்கூடிய மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? இப்போ நிறைய பேர் வந்து சார் நான் வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இந்த ஐடியா இருக்குது, இதை வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து பிளான் பண்ண முடியாது. நமக்குன்னு சொல்லி ஒரு பிளான் இருக்கும், சிலபஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது, பேசிக்கான அப்டேட் இருக்குது, ஃபவுண்டேஷன் டெஸ்ட் இருக்குது, இலை டெஸ்ட் இருக்குது. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைம் டெஸ்ட் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவோம். இதுதான் வந்து நம்முடைய ஐடியா. இதை விட்டுட்டு நான் காலேஜ் படிக்கேன், காலேஜில் வந்து நான் வந்து 2-3 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், இதை வந்து நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னா அப்படி வந்து பண்ண மாட்டோம். அப்படி நீ பிளான் பண்ணணும் அப்படின்னா நீங்களே வந்து பிளான் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணாமல் இருப்பீங்க, ஒர்க் பண்ணாமல் இருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வரீங்க, அதே மாதிரி ஆல்ரெடி அட்டம் கொடுத்துருக்கீங்க, யாராக இருந்தாலுமே நம்ம அகாடமி எஸ்எஸ்ஆர் அகாடமி வரீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து காமன் தான். அதாவது ஒரு கிளாஸில் ஆல்ரெடி அஞ்சாப்பு படித்தவனும் வருவான், புதுசாக வேற ஒரு ஸ்கூலில் இருந்தும் வருவான். எல்லாத்தையுமே வந்து நம்ம காமனாக தான் பார்ப்போம். ஒரு டீச்சர் வந்து ஒரு கிளாஸ் ரூமை எப்படி நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி தான் நம்ம அகாடமி வந்து காலேஜ் லெக்சராக இருந்தாலும் சரி, பிஹெச்டி ஹோல்டராக இருந்தாலும் சரி, 5 வருஷம் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து காமன் தான். ஓகே, ஒரு டீச்சர்ஸ் வந்து எப்படி இந்த பையன் நல்லா படிப்பான், இந்த பையன் நல்லா படிக்க மாட்டான், அதையெல்லாம் தாண்டி எல்லாருமே அந்த கிளாஸ் ரூம்ல வந்து சமம் தான். ஓகே, அப்படிதான் வந்து நம்ம அகாடமி வந்து ஹேண்டில் பண்ணணும். அதனால நாங்கள் ஒரு பிளான் தருவோம். அந்த பிளான் படி சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். சிலபஸ் வைஸ் வந்து ரிவிஷன் பண்ணணும். சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி முறையாக OMR சீட்டு மார்க் எல்லாமே வந்து ரிப்போர்ட் பண்ணணும். இதுதான் வந்து method. Okay, so method 1 syllabus பாருங்க, மெத்தட் 2 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க, மெத்தட் 3 பேசிக்கான அப்டேட் பாருங்க, மெத்தட் 4 நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை எதையுமே வந்து கேர் பண்ணாதீங்க. உங்களை நீங்கள் பாருங்க, ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பிஎட் எம்எட் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.